Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் finance commission நிதி ஆணையம் இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Shine Way Materials channel subscribe பண்ணாதவங்க மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்து போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். finance commission நிதி ஆணையம் இதை வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடின்னு சொல்லுவாங்க. அதாவது அரசியலமைப்பு சார்ந்த பகுதி. அப்படின்னா என்னன்னா, நம்ம இந்திய அரசியலமைப்பு புக் இருக்குல்ல, அதில் வந்து ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி எழுதியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இது வந்து இப்படி தான் இருக்கும், இத்தனை மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க, இவங்க இந்தந்த வேலைகள் தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி டோட்டலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி சொன்னனால தான் இது வந்து அரசியலமைப்பு சார்ந்த ஒரு பகுதி, கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது அரசியலமைப்பு சாராத ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா அரசியலமைப்புல வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி சொல்லப்படாத விஷயங்கள் எல்லாமே அரசியலமைப்பு சாராத பகுதியில் வந்துடும். இப்போ நம்ம finance commission வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. ஓகே, நம்ம finance commission வர்றதுக்கு முன்னாடி பிளானிங் கமிஷன் ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. பிளானிங் கமிஷன்றது திட்டக்குழுன்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு கமிஷனாக தான் இந்த திட்டக்குழு இருந்தது. இந்த திட்டக்குழு பிளானிங் கமிஷன் வந்து ஒரு நான் கான்ஸ்டியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்புல சொல்லப்படாத ஒரு பகுதியாக இருந்தது. இந்த பிளானிங் கமிஷன் என்ன பண்ணாங்க, finance commission வரும்போது இந்த ஃபினான்ஸ் கமிஷன்ல அதிகமாக அவங்க தலையிட ஆரம்பிச்சாங்க. பிளானிங் கமிஷன், அதாவது finance commission இதை தான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் கான்ஸ்டியூஷனல் பாடியாக இருக்கிற பிளானிங் கமிஷன் வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க நம்ம ஃபினான்ஸ் கமிஷனை. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கனால பிளானிங் கமிஷனை வந்து நிதி ஆயோக்கா மாற்றிட்டாங்க. NITI Aayog, நிதி ஆயோக்கா மாற்றிட்டாங்க. ஸோ அந்த நிதி ஆயோக் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்படி லேட்டராக வந்து பிளானிங் கமிஷனை நிதி ஆயோக்கா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த ஃபினான்ஸ் கமிஷனோட ஒர்க் என்ன அப்படின்னா, நம்மளோட டேக்ஸ் அமௌண்ட் இருக்குல்ல, அதை வந்து சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் பிரித்து கொடுப்பாங்க. அதாவது நம்மளோட வரி பணத்தை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிதி பகிர்தல். ஸோ இந்த வேலையை பார்க்குறது யாருன்னா நம்ம finance commission தான். ஓகேயா, நிதியை பகிர்ந்து கொடுக்கறது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். ஓகே, இந்த finance commission வந்து ஒரு அட்வைசரி கமிட்டி மாதிரி தான். எப்படின்னா ஒரு ஆலோசனை மட்டும்தான் அவங்களால கொடுக்க முடியும், இதுதான் பண்ணணுன்ற கட்டாயப்படுத்த முடியாது. finance commission சொல்றது எல்லாத்தையும் கண்டிப்பாக கேட்டாகணும்னு கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. தேவைன்னா அவங்க கேட்டுக்கலாம். ஒன்லி அவங்க சஜஷன் ரெக்கமெண்டேஷன் தான் ஃபினான்ஸ் கமிஷனால் கொடுக்க முடியும். ஸோ ஃபினான்ஸ் கமிஷன்றது ஒரு அட்வைசரி ரோல் மட்டும்தான். இந்த ஃபினான்ஸ் கமிஷனை நம்ம இந்திய அரசியலமைப்பில் எத்தனாவது ஆர்டிக்கல்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 280ல சொல்லியிருப்பாங்க. இந்த 280ல நம்ம ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்த ஃபினான்ஸ் கமிஷனை வந்து 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் ஃபார்ம் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அவங்க ஃபார்ம் பண்ணணும், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை. இன்கேஸ் தேவைப்பட்டால் ஊடால வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டாயமாக அவங்க ஃபார்ம் பண்ணணும். ஸோ இதை வந்து உங்களுக்கு கொஸ்டினாகவும் கேட்பாங்க, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை finance commission வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ். ஓகே, அடுத்து வந்து நம்ம ஃபினான்ஸ் கமிஷனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியில் இருக்குது.
ஓகே, இப்போ இந்த ஃபினான்ஸ் கமிஷனோட மெம்பர்ஸ் பார்ப்போம். எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்க அப்படின்னா மொத்தமாக 5 பேர் இருப்பாங்க. ஒரு சேர்மன் இருப்பார், 4 மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த 5 பேரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாரு அப்படின்னா நம்ம பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர் தான் இவங்க 5 பேரையுமே அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். இந்த 5 பேரோட பதவிக்காலம்னு இருக்கும்ல, இவங்க இத்தனை வருஷம்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவிக்காலம் சொல்லுவாங்கல்ல, அந்த பதவிக்காலத்தையும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாரு? நம்ம பிரசிடென்ட் தான். அவங்க பதவியில் இருக்கும்போதே அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எதுவும் பிரசிடென்ட்டுக்கு பிடிக்கலை அப்படின்னா அவங்கள பதவியை விட்டு தூக்கிறதுக்கு பிரசிடென்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. சரியா? அவங்கள நியமிக்கிறதும் பிரசிடென்ட் தான், அவங்களோட பதவி காலத்தையும் நியமிக்கிறதும் பிரசிடென்ட் தான். ஓகே, இதுல வந்து ரீஅப்பாயின்மெண்ட்டுன்னு ஒரு கான்செப்ட் வந்து பாசிபிள், அதாவது மறு நியமனம். அதாவது ஒரு இந்த டைம் டியூரேஷன்ல வந்து ஒருத்தவர் தலைவராக இருக்காரு, ஒரு மெம்பராக இருக்காருன்னா அடுத்த 5 வருஷத்துல வந்து அவரே தலைவராகவும் வச்சுக்கலாம், அவங்களே சேம் மெம்பர்ஸும் பிரசிடென்ட்டுக்கு பிடிச்சா அவர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்குவார். ஸோ ரீஅப்பாயின்மெண்ட் சேம் மெம்பர்ஸே வர்றதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த மெம்பர்ஸ் இவங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன? ஃபினான்ஸ் கமிஷன்ல மெம்பர் ஆகுறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் தகுதிகள்லாம் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சேர்மன் அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா அவங்க பொதுப்பணிகளில் சிறந்து விளங்கி இருக்கணும். பொதுப்பணிகள்னா பப்ளிக் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து அவர் சிறந்து விளங்கிய ஒரு நபராக இருக்கணும். ஸோ இந்த மெம்பர்ஸ் இவங்களோட குவாலிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கணும். ஸோ நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே உயர் நீதிமன்றமா இல்லை உச்ச நீதிமன்றமான்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. அப்போ இங்கே வந்து உயர் நீதிமன்றம், அதாவது ஹைகோர்ட் ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கணும். இல்லைன்னா ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகுறதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் அவர்கிட்ட இருக்கணும். சரியா? செகண்ட் ஒன் என்ன சொல்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற அக்கௌண்ட்ஸு ஃபினான்ஸில் அவங்க நாலேஜபிள் பர்சனாக இருக்கணும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற அக்கௌண்ட்ஸு ஃபினான்ஸில் எல்லாமே அவங்க நாலேஜபிள் பர்சனாக இருக்கணும். தேர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம், அப்புறம் ஃபினான்ஸு, இந்த ரெண்டுலேயுமே அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருக்கணும், அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கணும். எதில்? அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் ஃபினான்ஸ்லையும். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா எக்கனாமிக்ஸ், நம்ம பொருளாதாரத்தில் வந்து அவங்க ஸ்பெஷல் நாலேஜ், சிறந்த அறிவாற்றல் படைச்சவங்களா இருக்கணும். ஸோ இதுதான் அவங்களுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன்ஸ். ஓகே, மெம்பர்ஸ் பார்த்துட்டோம், குவாலிஃபிகேஷன். இப்போது நம்மளோட ஃபஸ்ட்டு finance commission எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1951, 1951 நவம்பர் 22 தான் நம்மளோட ஃபஸ்ட்டு finance commission வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதோட தலைவர் யார் அப்படின்னா கேசி நியோகி. ஓகே, உங்களுக்கு வந்து இது கொஸ்டினாகவும் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு finance commission 1951 start பண்ணி அதோட தலைவர் யார்? கேசி நியோகி. ஓகே, இப்போ எத்தனாவது finance commission போயிட்டு இருக்கு அப்படின்னா 15வது finance commission, 15th finance commission வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு.
அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2017 நவம்பர் 27. சரியா? இதில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட தலைவர் மெம்பர்ஸ் யார் அப்படின்னு பார்ப்போம். இந்த 15th finance commission, இப்போ உள்ள ஃபினான்ஸ் கமிஷனோட தலைவர் யாருன்னா NK Singh, Nand Kishore சிங்னு சொல்லுவாங்க. அதோட அப்ரிவேஷனும் கொடுத்து கேட்பாங்க. சரியா? NK Singh, Nand Kishore Singh, இவர் வந்து தலைவர். சரி, மெம்பர்ஸ் யாரு அப்படின்னா Ajay Narayan Jha, professor Anup Singh, doctor Ashok Lahiri, professor Ramesh Chand, Arvind Mehta. இவர் வந்து செக்ரட்டரியா இருக்காரு. ஸோ இவர் இப்போ இருக்கிற ஃபினான்ஸ் கமிஷனோட ஹெட்டு மெம்பர்ஸ் எல்லாருமே இவங்க தான். ஓகே, இவங்களோட அந்த டைம் டியூரேஷன் இருக்கும்ல, அதாவது 5 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த 5 வருஷம் பீரியட் இருக்கும்ல, அது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்னா 2020லேருந்து 2025. இங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னடா 2017 ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கோம், அப்புறம் என்ன 2020லேருந்து 25 அப்படின்னா, அதாவது ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்களோட அந்த 5 வருஷம் டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுறது. அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கல்ல, 2017 வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்குள்ள வந்து அவங்க வந்து டைம் எடுத்துக்கலாம். ஒரு சஜஷனுக்காக, ரெக்கமெண்டேஷன்ஸ்க்காக ஒரு 3 இயர்ஸ்க்குள்ளே வந்து அவங்க டைம் எடுத்துக்கலாம். ஸோ அப்படி டைம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட 5 வருஷம் அந்த டியூரேஷன் பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரியா? அப்போ அந்த பீரியட் வந்து 20லேருந்து 25 அமல்படுத்தின அந்த பீரியடு இப்போ finance commission. ஓகே, இது வந்து சென்ட்ரல் லெவலில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போது ஸ்டேட்டுக்கு வருவோம். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு எதுவும் finance commission இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு finance commission வந்து இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுக்கு finance commission இருக்குது, இதே கேரளா, குஜராத், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு finance commission வந்து இருக்கும். இது எப்படி அப்படின்னா சென்ட்ரல் வைஸ் பார்க்கும்போது அங்கே வந்து சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் டேக்ஸ் வந்து அமௌண்ட்டை வந்து பிரித்து கொடுத்தாங்க. இதே இது இங்கே ஸ்டேட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட்டுக்கு கீழே இருக்கிற பஞ்சாயத் முனிசிபாலிட்டிஸ் இருக்குல்ல, அதாவது பஞ்சாயத் முனிசிபாலிட்டிஸ் இதெல்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னா 90களில் தான் அந்த பஞ்சாயத் முனிசிபாலிட்டிஸ்லாம் கொண்டு வந்தாங்க. 73, 74வது சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் தான் ஸ்டேட்டுக்கு கீழே பஞ்சாயத் முனிசிபாலிட்டிஸ்ன்ற ஒரு கான்செப்டே வந்தது. சரி, அது உங்களுக்கு கொஸ்டினாகவும் கேட்பாங்க. 73 and 74th அமெண்ட்மெண்ட்ல தான் பஞ்சாயத் முனிசிபாலிட்டிஸ்லாம் வந்தது. ஓகே, ஸ்டேட்டு மாநிலத்துக்கும் அதுக்கு கீழே இருக்கிற உள்ளாட்சி அமைப்பு, அதான் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் நிதியை பகிர்ந்து கொடுக்கறது தான் இந்த ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷனோட ஒர்க்கு. ஓகேயா? இதுல எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்க அப்படின்னா சேம் டிட்டோ அங்க இருக்கிற மாதிரி தான், ஒரு தலைவர் இருப்பாரு, 4 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அங்க அப்பாயின்மெண்ட் பண்ணவர் யாரு? சென்ட்ரல் வைஸ் பார்க்கும்போது பிரசிடென்ட் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணாரு. இங்க ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கவர்னர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். ஓகேயா? ஸோ அவரோட பதவி காலத்தையும் அவரை நியமிக்கிறதும் யாரு? ஸ்டேட்ல கவர்னர் தான். ஓகே, இந்த தமிழ்நாடு ஃபினான்ஸ் கமிஷனை வந்து நம்ம இந்திய அரசியலமைப்புல எத்தனாவது ஆர்டிக்கலா சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 243I. சரியா? இந்த 243Iல நம்ம தமிழ்நாட்டோட ஃபினான்ஸ் கமிஷனை பத்தி சொல்லியிருப்பாங்க.
இப்போ நம்ம தமிழ்நாடோட finance commission இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1994 தான் ஃபஸ்ட்டு தமிழ்நாடு finance commission வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ எத்தனாவது போய்கிட்டு இருக்கு அப்படின்னா 5வது finance commission வந்து போய்கிட்டு இருக்கு. அதோட தலைவர் யாரு? எஸ் கிருஷ்ணன். இவங்களோட டியூரேஷன் பீரியட் எப்போ? 2017லேருந்து 2022 வரைக்கும். இந்த 5 வருஷத்தை வந்து அவங்க 2 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. எப்படின்னா 2017லேருந்து 18 ஒன்று, 2020 1லேருந்து 22. ஸோ இந்த 2 பார்ட்டாக வந்து ஸ்டேட்டில் மட்டும் அவங்க அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. ஓகே, இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு டேப்லர் காலம் மட்டும் பார்த்துக்குவோம். இதில் வந்து லிஸ்ட் ஆஃப் finance commission ஃபஸ்ட்டிலேருந்து 15th finance commission வரைக்கும் இருக்கும். அது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, அவங்களோட சேர்மன் யார், அவங்களோட டியூரேஷன் பீரியடு, அந்த 5 வருஷத்தோட டியூரேஷன் பீரியட் இருக்கும்ல, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்றத நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு ரேண்டமாகவும் கேட்கலாம், குரோனாலஜிக்கல் ஆர்டர், அதாவது ஃபஸ்ட்டுலேருந்து 15th வரைக்கும் எப்போ, இல்லை 4th finance கமிஷனோட தலைவர் யார், 5th finance கமிஷனோட டியூரேஷன் பீரியட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இந்த டேப்லர் காலமாக நீங்கள் தயவு செஞ்சு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க உங்கள் மைண்டில், சரியா? இந்த டேப்லர் காலம் கொடுத்துருக்கேன், இதை வந்து நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சென்ட்ரலுக்கும் கொடுத்துருப்பேன், தமிழ்நாடுக்கும் வந்து இருக்கும், சரியா? ஓகே, இப்போ நம்ம ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேரும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் Shine Way Materials சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. All the best.